எந்த ஒரு தாக்கத்தை கொடுத்தானா, கட்டடம் உயர உயர அந்த கல்லு உயர்ந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கல் என்று மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு தங்க கூண்டுக்குள்ள போட்டு பாதுகாக்கப்பட்ட அந்த இடம். அதையும் நம்முடைய ஹாஜிகள் போனா தன்னுடைய கண்ணால பார்ப்பாங்க, அங்க ரெண்டு தொழுவாங்க. அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் தந்தருள்வானாக. இது மூணாவது இடம். நாலாவது ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய தண்ணீர் அருந்தக்கூடிய, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஜம்ஜம் தண்ணியை இங்கே கொஞ்சோண்டு கொடுப்பாங்க. துவா செய்யுங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தேன், உம்ராவுக்கு போயிட்டு வந்தேன், இதாங்க. அது ஒரிஜினல் இருக்குமா? சில நேரத்துல பார்ப்பாங்க, ஒரு 500 பேர் 600 பேர் கொடுக்கணுமா, நம்ம ஊர் ஜம்ஜமையும் தள்ளி விட்டுரு, காவேரி ஜம்ஜம் இருக்குல்ல இதையும் போட்டு கலந்து விட்டுரு அப்படின்னு போட்டு பரக்கத்தா ஒருத்தர் கொண்டாந்தாரு. அதுல உங்களுக்கான ஜம்ஜம் தண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா பார்த்தா இவ்வளவு பெரிய டப்பால நான் யோசிச்சு, என்னடா அது ஜம்ஜம் தண்ணி, அதுவும் இவர் ஏற்கனவே ஒரு 100 பேருக்கு கொடுத்திருப்பாரு, நமக்கு இவ்வளவு பெரிய டப்பால கொண்டு வந்திருக்கிறாருன்னு. அது கொஞ்சம் குடிச்சவங்க தான் டேஸ்ட் விளங்குது, சரி நம்ம லோக்கல் ஜம்ஜம் அதுல இருக்கும் போல தெரியுது அப்படின்னு. அந்த ஜம்ஜம் தண்ணிய எங்க போனாலும் குடிப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த ஹாஜிகள் பெற்றிருக்கிறாங்க. இது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த நாலாவது மிகப்பெரிய பாக்கியம். ஜம்ஜம் தண்ணீருடைய கிணறு எங்க இருக்குன்னா காபத்துல்லாவுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்குது. முன்னாடி ஒரு 90ல 85ல 87ல ஹஜ்ஜுக்கு போன ஹாஜிகள் சொல்லுவாங்க, நாங்க அந்த கிணத்திலேயே இறங்கி குடிப்போம். ஹாஜிகள் இருக்காங்கல்ல, கிணத்திலேயே இறங்கி குடிப்பாங்க, எஹ்ராமோட ஆடையோட தள்ள ஊத்திக்குவாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த இடத்துல ஒரு 2-3 அரபிகள் நிப்பாங்க. வரக்கூடிய ஹாஜிகள்னால இறைக்க முடியாதுங்கிறதுனால அந்த ஹாஜிகள் தண்ணியை இறைச்சி இவங்களுக்கு ஊத்தி விடுவாங்க. அதுக்கு கொஞ்சம் காசு வாங்கிக்குவாங்க. அது மாதிரி எல்லாம் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இப்ப காலங்கள் போக போக அது மூடப்பட்டு அது கொஞ்சம் தூரத்துல அதற்காக வேண்டி ஒரு பைக் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கலாம், எவ்வளவு வேணாலும் குடிச்சுக்கலாம். அந்த ஜம்ஜம் தண்ணீரை அருந்தக்கூடிய எவ்வளவு முடியுமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஜம்ஜமு லிமா ஷுரிப லஹு. எந்த நோக்கத்திற்காக ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கிறோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் தஆலா நிவர்த்தி செய்து வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் அந்த ஜம்ஜம் தண்ணியை குடிக்கிற நேரத்துல பல ஹாஜிகள் அழுகுவாங்க. எங்க கூட உம்ராக்கு ஒருத்தர் வந்திருந்தார், நல்ல பேணுதலான ஹாஜியார், நல்ல பேணுதலான ஹாஜியார், நல்ல அமல் செய்யக்கூடியவர். ஒவ்வொரு தடவையும்.